நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள்.
திண்டுக்கல் புனித வளனார் ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் இளையோர் உலகக்கோப்பை போட்டிக்கான வெற்றி கோப்பையினை மாவட்ட ஆட்சித்தலைவர் சரவணன், திண்டுக்கல் நாடாளுமன்ற உறுப்பினர் சச்சிதானந்தம், பழனி சட்டமன்ற உறுப்பினர் செந்தில்குமார் ஆகியோர் வரவேற்றார்கள். தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையம் மற்றும் ஹாக்கி இந்தியா இணைந்து நடத்தும் 14வது ஆடவர் ஹாக்கி இளையோர் உலகக்கோப்பை போட்டிக்கான வெற்றி கோப்பையினை தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் தலைமை செயலகத்தில் 5/11/2025 அன்று அறிமுகப்படுத்தினார். அதனைத் தொடர்ந்து தமிழ்நாடு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் 10/11/2025 அன்று சென்னை மேயர் ராதாகிருஷ்ணன் ஹாக்கி விளையாட்டு அரங்கில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் 14வது ஆடவர் ஹாக்கி இளையோர் உலகக்கோப்பை போட்டியின் சின்னமான காங்கேயனை அறிமுகப்படுத்தி உலகக்கோப்பை போட்டிக்கான வெற்றி கோப்பையின் தமிழ்நாடு முழுவதற்குமான சுற்றுப்பயணத்தை கொடியசைத்து வழியனுப்பி வைத்தார். 2025ஆம் ஆண்டுக்கான ஹாக்கி ஆடவர் ஜூனியர் உலகக்கோப்பை போட்டிகள் சர்வதேச ஹாக்கி கூட்டமைப்பால் 2 ஆண்டுகளுக்கு ஒருமுறை நடத்தப்பட்டு வருகிறது. இப்போட்டியானது எதிர்வரும் 28/11/2025 முதல் 10/12/2025 வரை தமிழகத்தில் சென்னை மற்றும் மதுரையில் நடைபெற உள்ளது. இப்போட்டியில் முதல் முறையாக 24 நாடுகள் பங்கேற்க உள்ளது. இப்போட்டிக்கான வெற்றி கோப்பை விளம்பரப்படுத்தி விழிப்புணர்வை ஏற்படுத்தும் விதமாக கோப்பை சுற்றுப்பயணம் மேற்கொண்டு வருகிறது. இக்கோப்பை சுற்றுப்பயணம் கன்னியாகுமரியில் தொடங்கி தமிழகம் முழுவதும் 38 மாவட்டங்களுக்கு வருகை புரிகிறது. தேனி மாவட்டத்திலிருந்து திண்டுக்கல் மாவட்டத்திற்கு வருகை புரிகிறது. பின்னர் திண்டுக்கல்லிலிருந்து புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு செல்கிறது. அதன்படி திண்டுக்கல் மாவட்டத்திற்கு புனித மரியன்னை ஆண்கள் மேல்நிலைப் பள்ளிக்கு வந்தடைந்தது. இந்நிகழ்ச்சியில் திண்டுக்கல் மாநகராட்சி வணக்கத்திற்குரிய மேயர் இளமதி ஜோதி பிரகாஷ், மாவட்ட விளையாட்டு அலுவலர் சிவா, காஜா மைதீன், திண்டுக்கல் ஹாக்கி சங்க தலைவர் விஷால் அர்ஜுன், செயலாளர் ஜோன் சிங்சன், திண்டுக்கல் கால்பந்து சங்க செயலாளர் சண்முகம், ரமேஷ் பட்டேல், நிர்வாகிகள், விளையாட்டு வீரர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். News 21 நேஷனல் செய்திகளுக்காக திண்டுக்கல் மாவட்ட செய்தியாளர் பாலமுருகன்.